முழு மஹாபாரதம் தமிழில் திரு கிசாரி மோகன் கங்குலி அவர்களால் 1883ஆம் ஆண்டு முதல் 1896ஆம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்ப்பது திரு அருட்செல்வ பேரரசன் அவர்கள். முழு மகாபாரதமும் தமிழில் தற்போது இணையத்தில் தயாரிக்கப்படுகிறது. இப்பொழுது தொடர்வது ஜராசந்த வத பர்வ தொடர்ச்சி. தலைப்பு: ஜராசந்தனை எதிர்கொண்ட கிருஷ்ணன். சபா பர்வம் பகுதி 21. இந்த பகுதியின் சுருக்கம். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு அந்த நகரத்தின் பெருமையை எடுத்து சொல்வது. கிருஷ்ணன், பீமன், அர்ஜுனன் ஆகியோர் மகத நகருக்குள் நுழைவது. ஒரு மலை சிகரத்தை தங்கள் கணைகளால் துடைப்பது. முறையற்ற வாசல் வழியாக ஜராசந்தனை அணுகுவது. ஜராசந்தன் அவர்களுக்கு மரியாதை செய்வது. ஸ்நாதக அந்தணர்கள் யார் என்பதை கிருஷ்ணன் ஜராசந்தனுக்கு தெரிவிப்பது. கிருஷ்ணன் ஜராசந்தனை பகைவன் என்று சொல்வது. இப்பொழுது சபா பர்வம் பகுதி 21 விரிவாக பார்ப்போம். வாசுதேவன், அதாவது கிருஷ்ணன் சொன்னான், ஓ பார்த்தா, அதாவது அர்ஜுனா, அழகாக எழுந்து நிற்கும் மகதத்தின் பெரும் தலைநகரை பார். கால்நடை கூட்டங்களாலும் வற்றாத நீர் தேக்கங்களாலும் சரியான வரிசையில் நிற்கும் நன்றாக அலங்கரிக்கப்பட்ட 5 மாளிகைகளுடன் இருக்கும் இந்த நகரம் அனைத்து பேரிடர்களில் இருந்தும் விடுபட்டது ஆகும். பெரும் சிகரங்களும் இடைவிடாமல் தொடர்ச்சியாக ஒன்றின் மேல் ஒன்று சாய்ந்து குளிர்ந்த நிழலை தரும் உயர்ந்த மரங்களும் உடைய வைகரம், அதாவது விபுலம், வராகம், ரிஷபம், ரிஷிகிரி மற்றும் காண்பதற்கினிய சைத்தியா, அதாவது சைத்தியகம் ஆகிய 5 பெரும் மலைகளும் அந்த கிரிவ்ரஜம் என்ற நகரத்திற்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கின்றன. அந்த மலைகளின் மார்புகள் காண்பதற்கினிய கானகம் மற்றும் நறுமணம் வீசும் லோத்திர மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மரங்களாலும் மறைக்கப்பட்டிருக்கிறது. இங்கேதான் கடும் நோன்புகள் நோற்ற சிறப்பு வாய்ந்த கௌதமர் சூத்திர பெண்ணான ஔசினரியிடம், அதாவது உசீனராவின் மகள் காக்ஷிவத் மற்றும் பிற கொண்டாடப்பட்ட மகன்களை பெற்றெடுத்தார். கௌதமரிடம் இருந்து உற்பத்தியான அந்த குலம் இன்னும் இயல்பான மனித குலத்தின், அதாவது ஏகாதிபதிகளின் ஆட்சியில் வாழ்வது கௌதமர் மன்னர்களிடம் கொண்ட அன்பின் சாட்சியாக இருக்கிறது. ஓ அர்ஜுனா, பழங்காலத்தின் அங்க வங்க தேசங்கள் மற்றும் பிற தேசங்களின் பெரும் சக்தி வாய்ந்த ஏகாதிபதிகள் கௌதமரின் வசிப்பிடமான இந்த இடத்திற்கு வந்து மகிழ்ச்சியாக தங்கள் நாட்களை கழித்தனர்.
ஓ பார்த்தா, கௌதமரின் வசிப்பிடத்திற்கு அருகில் இருக்கும் காண்பதற்கினிய அரச மரங்களையும் அழகான லோத்திர மரங்களையும் பார். பழங்காலத்தில் அங்கே எதிரிகளை கொல்லும் அர்புதா, சக்கரவபின், சுவஸ்திகா ஆகிய நாகர்களும் மனு என்ற அற்புதமான நாகனும் வசித்தனர். மகதர்களின் நாடு பஞ்சத்துக்கு ஆட்படக்கூடாது என்பது அந்த மனுவின் ஆணையே. கௌசிகரும் மணிமத்தும் கூட இந்த நாட்டுக்கு ஆதரவாகவே செயல்பட்டனர். இப்படிப்பட்ட காண்பதற்கினியதும் தாக்குதலுக்கு அசைந்து கொடுக்காததுமான நகரத்தை கொண்டிருக்கும் ஜராசந்தன் மற்ற ஏகாதிபதிகளைப் போல அல்லாமல் தனது நோக்கங்களின் கனியை அடைய தீவிரமாக முயல்கிறான். இருப்பினும் நாம் அவனை கொன்று அவனது கர்வத்தை தணிப்போம் என்றான் கிருஷ்ணன். வைசம்பாயனர் சொன்னார். இப்படி பேசிச் சென்ற அபரிமிதமான சக்தி படைத்த இரண்டு பாண்டவர்களும் விருஷ்ணி குலத்தவனுமான, அதாவது கிருஷ்ணனுமான பங்காளிகள் மகத நகரத்திற்குள் நுழைந்தனர். பிறகு அவர்கள் தாக்குதலுக்கு வளைந்து கொடுக்காத நகரமான மகிழ்ச்சியான நால்வகை குடிமக்களும் நிறைந்த விழாக்களுக்கு பஞ்சமில்லாத கிரிவ்ராஜ நகரத்தை அணுகினர். அந்த நகரத்தின் வாயிலை வந்தடைந்த அந்த பங்காளிகள் அந்த வாயிலை கடந்து செல்லாமல் பிருகத்ரதன் குலத்தாராலும் அந்நாட்டு குடிமக்களாலும் வழிபடப்பட்டு அவர்கள் பார்த்து பார்த்து ஆனந்தம் அடையும் சைத்தியக மலையின் சிகரங்களை தங்கள் கணைகளால் துளைக்க ஆரம்பித்தனர். அங்கேதான் ரிஷபன் என்ற நரமாமிச உண்ணியை பிருகத்ரதன் கொன்று அந்த பெரும் மிருகத்தின், அதாவது ரிஷபனின் தோலை கொண்டு மூன்று பெரிய பேரிகைகளை தனது நகரத்திற்குள் செய்து வைத்தான். அந்த பேரிகைகளை ஒரு முறை அடித்தாலே அதன் ஒளி ஒரு மாத காலத்திற்கு நிலைத்திருக்கும். தெய்வீக மலர்களால் மூடியிருந்த அந்த பேரிகைகள் தொடர்ந்து தங்கள் இனிமையான சத்தத்தை எழுப்பும் மகதர்களின் காட்சிக்கு இனிமையான சைத்தியக மலை சிகரத்தை அந்த பங்காளிகள் உடைத்தெறிந்தனர். ஜராசந்தனை கொல்ல விரும்பிய அவர்களின் செயல்கள் அனைத்தும் எதிரியின் தலையில் தங்கள் காலை வைப்பது போல இருந்தனர். தங்கள் உறுதியான பலம் வாய்ந்த கரங்களால் அந்த அசைக்க முடியாத பெரிய உயரமான பழமையான கொண்டாடப்பட்ட மலர்களாலும் நறுமண பொருட்களாலும் அர்ச்சிக்கப்பட்ட மலை சிகரத்தை உடைத்து எறிந்தனர். பிறகு மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் அந்த நகரத்திற்குள் நுழைந்தனர். அந்த நகரத்தில் வாழ்ந்த கற்ற அந்தணர்களால் தீய சகுனங்கள் காணப்பட்டு ஜராசந்தனிடம் சொல்லப்பட்டன. புரோகிதர் மன்னனை யானையின் மீது அமர்த்தி ஊதுவத்தி ஏற்றிச் சுற்றி போட்டனர்.
பெரும் வீரம் கொண்ட ஜராசந்தனும் தீ சகுனங்களால் ஏற்படும் விளைவுகளை விரட்ட சரியான நோன்புகள் கொண்ட வேள்வி செய்ய ஏற்பாடு செய்தான். அதே வேளையில், ஓ பாரதா, வெறுங்கையாலோ ஆயுதங்களற்றோ ஜராசந்தனுடன் போர் புரிய விரும்பிய அந்த பங்காளிகள் அந்தணர்கள் வேடத்தில் அந்த நகரத்திற்குள் நுழைந்தனர். அவர்கள் அழகான பூக்களும் பல பொருட்களும் மனிதனின் ஆசைக்கு தேவையான அனைத்து வகை பொருட்களுடனும் இருந்த அழகான கடைகளை கண்டனர். மனிதர்களில் சிறந்தவர்களான அந்த கிருஷ்ணன், பீமன், தனஞ்சயன் அதாவது அர்ஜுனன் ஆகியோர் அந்த கடைகளை கண்டபடியே பொது வழி சாலையில் நடந்து சென்றனர். பெரும் பலம் கொண்ட அவர்கள் பூ வியாபாரிகளிடம் இருந்து அவர்கள் விற்பனைக்காக வைத்திருந்த பூ மாலைகளை பலவந்தமாக பிடுங்கிக் கொண்டனர். பல வகை நிறங்களில் இருந்த ஆடைகளை உடுத்தி பூமாலைகள் தரித்து காதில் குண்டலங்களுடன் இருந்த அந்த வீரர்கள் மாட்டு மந்தையை காணும் இமாலய சிம்மங்கள் என பெரும் புத்தி கூர்மை கொண்ட ஜராசந்தனின் வசிப்பிடத்தைக் கண்டு அதனுள் நுழைந்தனர். ஓ மன்னா, சந்தனம் பூசப்பட்ட அந்த வீரர்களின் கரங்கள் சால மரத்தை போல இருந்தன. மரங்களைப் போன்ற கழுத்துகளும் அகன்ற மார்புகளும் கொண்டு யானைகளைப் போல இருந்த அந்த வீரர்களை கண்ட மகத நாட்டு மக்கள் பெரிதும் வியந்தனர். அந்த மனிதர்களின் காளைகள் மக்களால் நிறைந்த மூன்று வாயில்களை கடந்து பெருமையுடன் மகிழ்ச்சியுடனும் மன்னனை அணுகினர். விரைவாக எழுந்த ஜராசந்தன் அவர்களுக்கு கால் கழுவ நீரும் தேனும் மற்ற பிற பொருட்களுடன் கூடிய ஆர்க்கியாவையும் பரிசாக கொடுத்து அவர்களுக்கு மரியாதை செய்தான். அந்த பெரும் மன்னன் அவர்களை பார்த்து, உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்றான். ஓ ஜனமேஜயா, இதை கேட்ட பார்த்தனும் பீமனும் அமைதியாக நின்றனர். அந்த ஏகாதிபதியிடம், அதாவது ஜராசந்தனிடம் கிருஷ்ணன் கூறினான், ஓ மன்னர்களின் மன்னா, இவர்கள் இருவரும் அதாவது பீமனும் அர்ஜுனனும் விரதம் காக்கின்றனர். ஆகையால் அவர்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் இன்று நள்ளிரவு வரை பேச மாட்டார்கள். அதன் பிறகே அவர்கள் பேசுவார்கள் என்றான். அந்த மன்னன் தனது விருந்தினர்களுக்கு வேள்வி அரங்கில் ஒரு இடம் கொடுத்து தங்க வைத்து தனது தனி அறைக்குள் ஓய்ந்திருக்கச் சென்றான். நடு இரவு வந்ததும் அந்தன உடையில் இருந்த தனது விருந்தினர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தான். ஸ்நாதக அந்தணர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டால் உடனே அது நள்ளிரவாக இருந்தாலும் அவர்களை வந்து சந்திப்பது என்பது அந்த மன்னன் ஏற்றிருக்கும் விரதமாகும்.
தனது விருந்தினர்களின் வித்தியாசமான ஆடைகளைக் கண்ட அந்த மன்னர்களின் சிறந்தவனான ஜராசந்தன் மிகவும் வியந்தான். இருப்பினும் அவர்களுக்காக மரியாதையுடன் காத்திருந்தான். மறுபுறம், ஓ பாரத குலத்தில் சிறந்தவனே, அந்த மனித காளைகள் எதிரிகளை கொல்பவர்கள் ஜராசந்தனை கண்டு, ஓ மன்னா, சிரமம் இல்லாமல் முக்தி அடைவாயாக என்றனர். ஓ மன்னர்களில் புலியே, அந்த ஏகாதிபதியிடம் இதை சொல்லி ஒருவரை ஒருவர் பார்த்து நின்றனர். ஓ மன்னர்களின் மன்னா, அந்தன வேடத்தில் இருந்த பாண்டுவின் மகன்களிடமும், அதாவது பீமன் மற்றும் அர்ஜுனனிடமும், யாதவ குலத்தவனிடமும், அதாவது கிருஷ்ணனிடமும் ஜராசந்தன் இருக்கைகளில் அமருங்கள் என்றான். அந்த மனித காளைகள் பெரும் வேள்வியை நடத்தும் மூன்று புரோகிதர்கள் போல அமர்ந்து அழகாக இருந்தனர். ஓ குருகுலத்தவனே, உண்மைக்கு உறுதியாக தன்னை அர்ப்பணித்திருக்கும் மன்னன் ஜராசந்தன் தனது விருந்தினர்களின் வேடத்தை உணர்ந்து அவர்களிடம், இந்த முழு உலகத்திலும் உள்ள ஸ்நாதக நோன்பை கடைபிடிக்கும் அந்தணர்கள் பூக்களையும் மாலைகளையும் நறுமண பொருட்களையும் தங்கள் மேனியில் தரிப்பதில்லை என்பதை நான் அறிவேன். ஆகையால் மலர்களால் உங்களை அலங்கரித்துக் கொண்டு கைகளில் வில்லாணிழுக்கும் தடயங்களை, அதாவது காயங்களை பெற்றிருக்கும் நீங்கள் யார்? வண்ண ஆடைகள் உடுத்தி காலமற்ற காலத்தில் மலர்களால் அலங்கரித்துக் கொண்டு அந்தன சக்தியுடன் இருக்கும் நீங்கள் உங்களை நான் அந்தணர்கள் என்று எண்ண வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். உண்மையில் நீங்கள் யார் என்பதை சொல்லுங்கள். மன்னர்களை உண்மையே அலங்கரிக்கிறது. அரச கோபத்தின் மேல் பயமில்லாமல் சைத்திக மலை சிகரத்தை உடைத்து மாற்றுருவத்தில் முறையற்ற வாயில் வழியாக ஏன் இங்கு வந்திருக்கிறீர்கள்? அந்தணனின் சக்தி அவனது பேச்சிலேயே இருக்கிறது, செயலில் அல்ல. உங்கள் இந்த காரியங்கள் நீங்கள் காட்டிக்கொள்ளும் குலத்திற்கு ஏற்புடையவை அல்ல. ஆகையால் உங்கள் நோக்கம் என்ன என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள். முறையற்ற வழியில் இங்கே வந்தும் நான் கொடுத்த மரியாதையை ஏன் நீங்கள் ஏற்கவில்லை? நீங்கள் என்னிடம் வந்த நோக்கம் என்ன? மன்னனால் இப்படி சொல்லப்பட்டதும் பேச்சில் வல்லவனான உயர் ஆன்ம கிருஷ்ணன் அந்த ஏகாதிபதியிடம், அதாவது ஜராசந்தனிடம் மரண குரலுடன் அமைதியாக பேசினான். கிருஷ்ணன் கூறினான், ஓ மன்னா, எங்களை ஸ்நாதக அந்தணர்கள் என்பதாக அறிந்து கொள். ஓ ஏகாதிபதி ஜராசந்தா, அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் ஆகிய அனைவரும் ஸ்நாதக நோன்பை நோற்க தகுதியுடையவர்களே. இந்த நோன்பு பல குறிப்பிட்ட மற்றும் பொதுவான விதிகளை உள்ளடக்கியது.
இந்த நோன்பை குறிப்பிட்ட விதிகளுடன் பின்பற்றி சத்திரியன் வளமையை பெறுகிறான். ஆகையால் நாங்கள் எங்களை மலர்களால் அலங்கரித்திருக்கிறோம். ஓ மன்னா, மேலும் சத்திரியர்கள் தங்கள் சக்தியை கரங்களாலேயே காண்பிப்பர், பேச்சால் அல்ல. ஆகையால் ஓ பிருகத்ரதனின் மகனே, சத்திரியர்களால் உச்சரிக்கப்படும் வார்த்தைகள் துணிச்சல் மிக்கவை அல்ல. ஓ ஏகாதிபதி, படைத்தவன் அதாவது பிரம்மன் தனது சொந்த சக்தியையே சத்திரியனின் குறியில் வைத்திருக்கிறான். நீ அதை காண வேண்டும் என்று விரும்பினால் நிச்சயம் அதை நீ இன்று காணலாம். பகைவனின் வசிப்பிடத்தை முறையற்ற வழியில் அடைய வேண்டும் என்பதும், நண்பனின் வசிப்பிடத்தை முறையான வழியில் அடைய வேண்டும் என்பதும் கட்டளை விதிகளே. ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக பகைவனின் வசிப்பிடத்தை அடைந்தால் அவன் எங்களுக்கு செய்யும் வழிபாடுகளை ஏற்கக்கூடாது என்பதும் நாங்கள் கொண்டிருக்கும் நிலைத்த நோன்பே. இத்துடன் சபா பர்வம் பகுதி 21 நிறைவடைகிறது.